அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். கன்னிராசி அன்பர்களே, ராசியில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் குருவும் இருந்த போதிலும் 6இல் உள்ள சனி மற்றும் சூரியனால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். அன்றாட பணிகளில் பிறர் தலையீடுகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குரு பெயர்ச்சி வரை பொறுமையுடன் இருப்பது நலம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது சிறந்தது. தொழில் வியாபாரம் சற்று மந்தமாகவே இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். பெண்களுக்கு மனதில் உருவாகும் எண்ணங்களை செயல் வடிவமாக்க சிரமப்படுவர். இறை வழிபாடு அவசியம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவர். போட்டித் தேர்வில் தீவிர முயற்சி காட்டுவர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பெரியோர்களிடம் வாக்குவாதம் தவிர்க்கவும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.